வணக்கம் தோழர்களே. சீமான நினைச்ச உடனே டக்குன்னு ஒரு பாட்டு தாங்க எனக்கு ஞாபகம் வந்துச்சு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. இந்த பாட்டை நினைச்சு எனக்கு சீமான் ஞாபகம் ஏன் வந்துச்சுங்களா? சாகும்போது உனத்தையும் கொண்டு போற பிள்ளை, ஊரை சுரண்டி ஊரை கொள்ளையடிச்சு சேர்த்து வச்ச சொத்து, நகை நட்டு, வீடு வாசல், தோட்டம் துறவு ஒண்ணு இல்லை, எதையும் போட்டு புதைக்க மாட்டாங்க. அருணா கயிறை அறுத்துக்கிட்டு நெத்தி காசை எடுத்துக்கிட்டு உள்ள தூக்கி போட்டு புதைப்பான். அதுக்கே இந்த ஆட்டமாடா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னு கேக்குறீங்களா? சீமானுக்கு கட்டஞ்சரியிலன்றது நல்லா தெரியுதே. என்ன கேக்குறீங்க? நேத்து வச்சு முடிச்சு விட்டோம், கொஞ்சம் அசந்தா முடிச்சு அடையாளம் இல்லாம ஆக்கி விட்டு இருந்திருப்போம். கடைசியில பார்த்தா போஸ்ட் அடிச்சிருக்காங்க இன்னைக்கு. அதுவும் என்ன, ஒரு போஸ்ட் அடிச்சு ஒட்டி சீமான சதற அடிச்சிருக்காங்க. அப்புறம் மூவாயிரம் தம்பிகள் மொத்தமா கூண்டோட, மொத்தமே தமிழ்நாட்டுல அப்படித்தான் இருந்திருப்பாங்க பாவம், நிர்வாகிகளா இருக்கிற தம்பிங்க மொத்தமா கிளம்பி திமுகல சேர்ந்துட்டாங்க. ஐயோ, எனக்கே பதறுது. இம்புட்டு பேச்சு பேசிவிட்டாரு இந்த ஆளு, போற இடத்துல புடனில தட்டினா கூட நின்னு காப்பாத்தவே ஆள் இல்லையே அப்படின்ற அளவுக்கு மோசமா போச்சு சீமானோடைய நிலைமை. இப்படி நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த பக்கம் பாத்தீங்கன்னா திமுகவினுடைய ஆர் எஸ் பாரதி ஐயா இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்ணிட்டாரு, நீ எல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் செருப்புக்கு கூட தகுதியான ஆள் கிடையாது, சீண்டாத தூண்டி விட்டா உன் கோவணம் கூட உனக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிவிட்டாரு. இதைத்தானங்க நம்ம எதிர்பார்த்தோம். பெரியார பேசினாலும் கம்முன்னு அமுக்குனாமா இருந்தா என்ன? அப்படி என்ன ஆட்சி அதிகாரம்? என்னங்க ஆட்சி அதிகாரம்? ஒரு தமிழினத்தினுடைய தலைவரை, ஒரு இந்திய சமூகத்தினுடைய பொதுவாக இருக்கிற தலைமையை ஒருத்த அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அவங்க பத்தி அவதூறு பிரச்சாரம் பண்ணி அது வாய்கிழிய பேசிட்டு இங்க இருக்கிற முதலாளித்துவ ஊடகங்கள், R S S B J P Sangh Parivar கும்பலினுடைய மடியில் இருக்கிற ஊடகங்கள் இவனை வச்சு இங்க அரசியல் பண்ணணுன்றக்காக இவன் பேசுற எல்லா பேச்சையும் தூக்கி போட்டுட்டு ஆளுகிற அரசு இறங்கி அடிச்சாதானே, அவ்வளவு பெரிய ஆள் அவன், உனக்கு சீனே கிடையாதுங்க. தூக்கி போட்டு முதிச்சா கேட்கறதுக்கு நாதி கிடையாது. இப்படியாவது இறங்கி வந்து ஆர் எஸ் பாரதியார் கேட்டாரு, எனக்கு அந்த சந்தோஷம் தான். திடீர்னு சென்னை மாநகரத்துல இன்றைக்கு ஒரு போஸ்டர் முளைச்சிருக்குங்க, அண்ட புழுகனோடு இனி இருக்க மாட்டோம். தமிழ்நாட்டு மக்களே யோசிக்கிறாங்க, அண்ட புழுகனா? நம்ம அண்ணன் சீமானை தாண்டி ஒருத்தனாலையும் பொய் சொல்ல முடியாதே. அப்ப சீமான் தான். மானங்கட்ட உன்னோடு இருக்க மாட்டோம். மானங்கட்டவன் யாரு? சூடு சொரண ஒண்ணுமே இல்லாம தொளிச்சு விட்ட தற்கொலை யாரு அப்படின்னு யோசிச்சா அதுவும் சீமான் தான். அப்ப யோசிச்சு பாருங்க, ஆஹ் அண்ட புழுகே மானங்கட்டவன் அப்படின்னு ஒரு போஸ்ட் பாருங்களேன்.
பாத்தீங்கல்ல, இப்படி போஸ்டர் போட்டு சென்னை நகரம் பூரா கதற விட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? டேய் அண்ட புழுகா, கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொன்ன இல்லாதவனே, உன் கூடலாம் நாங்க இருக்க முடியாதுயா, நாங்க கிளம்புறோம், டாட்டா பை பை. அப்ப மக்கள்லாம் என்னையா நடக்குதுங்க சென்னையில, சீமானை விட்டு தம்பிகள்லாம் போக போறாங்களா அப்படின்னு பேசிக்கிறாங்களாம். எனக்கு சிரிப்பு தான் வருது. என்ன தெரியுமா, ஆல்ரெடி கூடாரமே காலி, ஏதோ மரியாதை நிமித்தமாக கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அவங்களையும் பெரியார பேசி இந்த ஆளே பத்தி விட்டாப்ல. அப்புறம் பத்தி விட்ட பிறகு போயாயே நீயும் இத்து போன ஒரு கட்சியில செத்து போன ஒரு தலைவன் தலைவனை வச்சுக்கிட்டு எப்பவுமே ஜெயிக்காத ஒரு கேண்டிடேட்ஸை நிப்பாட்டிக்கிட்டு இது இந்த இந்த இத்து போன கட்சியில இருக்கிறதுக்கு நான் எந்த கட்சியில இருந்துட்டு போறேன் போ. எந்த கொள்கையும் இல்லாத எந்த கோட்பாடும் இல்லாத R S S B J P Sangh Parivar கும்பலினுடைய மவுத் பீஸா இருந்துகிட்டு நான் ஒரு அரசியல் கட்சியில இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு நான் வேற கட்சி கூட போயிடுறேன்ப்பா அப்படின்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டி அசிங்கப்படுத்தி விட்டுருக்குறாங்க. இதுக்கு இடையில பெரியாரை தொட்டதுதான் சீமானுக்கு பெரிய அடியே. ஏன்னு கேக்குறீங்களா? கட்சிக்குள்ள இருக்கிறவங்க மறுப்பறிக்கை வெளியிட்டாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல இருக்கிற பெரியாரிய உணர்வாளர்கள் எல்லோரும் கொதிச்சாங்க. நேத்து ஆயிரக்கணக்கான பேர் அரெஸ்ட் ஆயிருந்தோம், கொஞ்சம் பேர் வீட்டுக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் சாமானிய மக்கள் கோவப்பட்டாங்க. அவங்ககிட்டலாம் போய் ஓட்டு கேப்பையா, பெரியார் வந்து சாமி கும்பிடக்கூடாதுன்னு இருக்காரு, பெரியார் வந்து கடவுள் மறுப்பன்னு. அட கூமுட்டை, பெரியாரை பத்தி எதுவுமே தெரியாதவங்கிட்ட போய் கேட்டா கூட சாமி இல்லைன்னு சொன்னவர் தானே அப்படின்னு சொல்றாங்கய்யா. அப்ப அதுல அவர் தெளிவா இருக்காரு, என் கொள்கை கடவுள் மறுப்புன்றதுல. ஆனா நீ தான் எதுலயுமே தெளிவா இல்லையே. ஏறுனா ஒண்ணு, இறங்குனா ஒண்ணு, குடிச்சா ஒண்ணு, வாந்தி எடுத்தா ஒண்ணு இல்ல பேசிட்டு இருக்க. அதுல என்ன தெரியுமா, பெரியார் குறித்து பேசிய காரணத்தினாலே மொத்த நிர்வாகிகளும் கூண்டோட காலி ஆகுறாங்க. இதுதான் பெரிய அட்டி சீமானுக்கு. முப்பத்தெட்டு மாவட்ட நிர்வாகிகள் வெளியேறாங்க கூண்டா, அப்படியே கொத்து கொத்தா நிர்வாகிகள் வெளியேறாங்க. அது மட்டும் இல்ல, போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல கேண்டிடேட்ஸா நின்றுப்பாங்கல்ல, அவங்க வெளியேறாங்க. என்னப்பா அது. இன்னொரு விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கேண்டிடேட்ஸா நிப்பா நிப்பாட்டி இருப்பார்ல, அவங்க எல்லாம் வெளியேறிட்டாங்க. இருக்கிற பதினஞ்சு பேர்ல மொத்தமா வெளியேறினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிப்பேன் பூச்சியை பிடிப்பேன்னு எங்க அண்ணன் சொன்னாரு, எப்படி பிடிக்க போறாரோ அப்படின்னு நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்கோம். அவங்க அதை பத்தி எல்லாம் கவலையே படல. இப்படி ஒரு கோளாறான ஒரு தலைவனை நான் பார்த்ததே இல்லைங்க. கட்சியில கூட்டம் நடத்தினா வர்றதில்ல, தவறான முடிவுகளை எடுக்கிறது, முன்னுக்கு பின்னும் முரணா பேசி விடுறது, கடைசியில ஆடி ஓடி அடிமடியில கை வைக்கிற மாதிரி பெரியாரவே இழிவா பேசுறது, இது எப்படி நாங்க ஒத்துக்க முடியும் அப்படின்னு கேட்டுட்டு மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தமிழ்நாடு முழுவதும் இருந்த நிர்வாகிகளும் முக்கியமான செயல்பாட்டாளர்களும், அந்த கட்சிக்குள்ள செயல்பட்டவங்க, இயங்குனவங்க, இவங்க எல்லாருமே கூண்டோடு இன்று திமுகவில் இணைந்திருக்கிறார்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய முன்னிலையில இவங்க எல்லாரும் திமுகவிலே போய் சேர்ந்துட்டாங்க. போடா, நீ திமுக தானே எதிரி, பெரியாரை வேற இருப்போம், உனக்கு அங்க காத்தாடிக்கிட்டு கிடக்குல்ல, இது அழிவு காலம். சீமானுடைய கேடுகட்ட அரசியலுக்கு இது அழிவு காலம். கண்ணு கூட பாக்குறோம். இந்த நிலைமையில எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தமா இருந்துச்சு, என்னங்க திமுக ரியாக்டே பண்ண மாட்டாங்கன்னு. ஏன் பெரியாருங்க ஒரு பொது சொத்துங்க, இதுக்கெல்லாம் ஐயா வீரமணி தான் வந்து ரியாக்ட் பண்ணணுமா? சீமான் கேட்டானே, வீரமணி வந்தாரா? அப்படியே வந்தா. உனக்கெல்லாம் அம்புட்டு தூரம்னா எதுக்கு? என் வீட்டுல இருக்க பச்சை மண்ணு போதாது, உனக்கு இருக்கிற மூளைக்கெல்லாம் அதுவே தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போயிடும். ஏன்னா அது அறிவாளி இல்லையா? இதுல என்ன சிக்கல் தெரியுங்களா? போறவங்க எல்லாம் உரண்டி இழுக்கிறது மட்டும் இல்லைங்க, பிரபாகரன் அவர்களையும் இழிவு செய்திருக்கிறான் இப்ப எல்லாருக்கும் கோபம். இந்த ஆளு பிரபாகரனையும் கேவலப்படுத்தி, கலைஞரையும் கேவலப்படுத்தி, இன்னொரு பக்கம் பெரியாரையும் கேவலப்படுத்தி, தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற எல்லாரையும் கேவலப்படுத்திட்டு இருக்கான். அப்ப வேடிக்கை பார்க்க மாட்டாங்கல்ல. அப்ப மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கிளம்பி திமுக சேர்ந்தாச்சு. இனி அண்ணன் கேண்டிடேட்டா நிப்பாட்ட கூட ஆளும் கிடையாது, பேரும் கிடையாது, மண்ணும் கிடையாது. இந்த சூழ்நிலையில தான் திமுக மேல நம்ம கடுப்பா இருந்தோமா? அவர் பேசும்போது ஆர் எஸ் பாரதி சொல்றாரு, நான் கேள்வி கேட்டேன், என்னய்யா வெட்டி ஒட்டி படத்தை பத்தி இது பண்ணாங்க, படம் வெட்டி ஒட்டி இருக்கு, ஐயா பிரபாகரன் அவர்களுடைய பேரை வச்சு தான் தான் வாரிசு என்று சீமான் மோசடி அரசியலை செய்து வருகிறார் அப்படின்னு நான் சொன்னதுக்கு, அதை நீ சொல்லாத, எங்க உங்க தலைவர் வரட்டும், முதலமைச்சர் வரட்டும், துணை முதலமைச்சர் வரட்டும் அப்படின்னு சொல்றாரு. அவங்க செருப்புக்கு கூட இவன் ஆக மாட்டான். இது தாங்க நம்ம எதிர்பார்த்தாட்டி, முதலமைச்சர் துணை முதலமைச்சருடைய செருப்புக்கு கூட ஈடாக மாட்டாடா நீ எல்லாம் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அது மட்டும் சொல்லி முடிச்சிருந்தா கூட வைவு பத்தி இருக்காது. கூடுதலா ஒண்ணு பண்ணாரு, என்னவா, கொஞ்சம் சீண்டி விட்டா போதும், வேட்டி கூட இல்லாம தெருவுல நிக்க வச்சிருவண்டி அப்படின்னு இருக்காரு. இதுதான் மரண அடி. அதாவது அமைதியா தெரியும், நாங்க அமைதியா இருப்போம், நீ ரொம்ப ஓவரா போய் ஆட ஆரம்பிச்சீன்னா கடைசியில எங்களை சீண்டி பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன்னா மொத்தமா முடிச்சு விட்டுருவான், ஞாபகம் வச்சுக்க, கோமணம் இருக்காது அப்படின்னு இறங்கி அடிச்சிருக்காருங்க. இந்த அடி தான் தேவைன்ற, இந்த அட்டி தேவை. இவனை மாதிரி அல்ற சில்ற அறவேக்காடு மூளை இல்லாத ஒன்னெல்லாம் உட்கார்ந்துகிட்டு அவங்க பாட்டுக்கு எல்லாரையும் விமர்சனம்ன்ற போர்வையில அவதூறுகளை கிளப்புவாங்க. கேட்டா பதில் சொல்ல மாட்டாங்க, கேட்டா ஆதாரம் தர மாட்டாங்க. ஆனா வாய்க்கு வந்த பொய்யை எல்லாம் அடிச்சு விட்டுக்கிட்டே போவோம். இதை எப்படி வேடிக்கை பாக்குறது? இன்னைக்கு விட்டா நாளைக்கு இன்னும் பெரிய அளவுல பொய் சொல்லிட்டு உட்கார்ந்துருப்பான். அசைக்க முடியாத பொய்களை எல்லாம் நம்ம கோயபல்ஸ் எல்லாம் பிச்சை வாங்கணும் இந்த ஆள்கிட்ட. ஹிட்லருடைய நண்பன் கோயபல்ஸ் அவெல்லாம் பிச்சை வாங்கணும் சீமான் கிட்ட. ஒரு குட் நியூஸ் என்ன தெரியுங்களா? பிரபாகரன் அண்ணா இருக்கார் இல்லையா, அவருடைய அண்ணன் மகன் நேரடியா வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. மொத்தமா சீமான முடிச்சு விட்டுருக்காரு. காலையில பாப்போம்.